ஒரு கட்சி ஒரு அறைக்குள்ளே தலைவர்கள் அமர்ந்து பேசுவது ஊடகங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக நாங்கள் அதை தெரியப்படுத்துவோம். அப்படி அந்த பேசப்பட்ட விஷயங்களை செயல்படுத்தும் பொழுது தானாகவே அது உங்களுக்கு செய்தியாக வரும். திரு அண்ணாமலை அவர்களிடம் இது கேள்வி கேட்கப்பட்டது. திரு அண்ணாமலை அவர்கள் தெளிவாக பதில் சொல்லியிருக்கிறார். தான் ஏன் போகவில்லை என்று சொல்லியிருக்கிறார். அதை அதை ஒரு விவாத பொருளாக்குவது என்பது தேவையற்றது என்பது என்னுடைய கருத்து. பாரதிய ஜனதா கட்சி பல தலைவர்களை, இங்க வந்து ஒற்றை தலைமை கிடையாது, இங்க பல தலைவர்களை கொண்ட ஒரு கட்சி, எல்லோருக்கும் ஒரே இலக்கு தான். அதனால இந்த யூகங்களை எல்லாம் பேசுபொருளாக்குவதையும் எங்களுடைய கட்சியில அமைப்பு சார்ந்த விஷயங்களை நாங்கள் விருப்பப்பட்டால் அதை ஊடகங்களுக்கு சொல்லுவோம், தேவைப்பட்டால் சொல்லுவோம். அது பொதுமக்களுக்கு செய்யக்கூடிய பல்வேறு விஷயங்களைத்தான் நாங்கள் பேசியிருப்போம். எங்களுடைய ஸ்ட்ராட்டஜியை நாங்கள் டெய்லி சொல்லணுன்ற அவசியம் இல்லை. அதனாலதான் ஒரு அறைக்குள்ள உட்கார்ந்து பேசுறோம், இல்லைன்னா கேமரா முன்னாடி உட்கார்ந்து பேசலாமே. அதனால உறுதியாக அதற்கான நேரம் வரும் பொழுது உறுதியாக நாங்கள் சொல்லுவோம். இது எங்களுடைய உட்கட்சி நாங்க விவாதிக்கக்கூடிய மக்கள் நலன் சார்ந்த நாங்கள் விவாதிக்கக்கூடிய விஷயங்களை உறுதியாக அதனுடைய செயல்பாடுகளை உங்களுக்கு சொல்லுவோம்.
ஓகே.